ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 87 சென்ட்டுங்க. இது மாம்பள்ளியில் இருக்குதுங்க. மாம்பள்ளினா எப்படின்னு கேட்டிங்கன்னா விவேக் ஸ்கூல் இருக்குங்க. விவேக் ஸ்கூல்லேருந்து நேராக மேற்க வந்துங்க. அதில் வந்து ரைட் எடுத்திங்கன்னா வடக்கு வந்துடுங்க மாம்பள்ளியில் இது வந்து தக்காளி வச்சுக்கிறாங்க. பூரா வச்சு முடிஞ்சுதுங்க. எல்லாம் காஞ்சிருக்குது. தக்காளி வச்சு எல்லாம் பார்த்து பேச எல்லாம் முடிஞ்சுதுங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது விலை 1,70,00,000 ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா. இது 2 ஏக்கரா இருக்குதுங்க. வடக்கு பார்த்து சைட்டு அமைஞ்சிருதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்லா வாஸ்துக்கு உண்டான பூமிங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க. அருமையான ஒரு ஹவுஸுங்க. பாருங்கள், இந்த ஜம்முன்னு ஒரு ஹவுஸ் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோடு பேஸுங்க. ரோடு பேஸு உங்களுக்கு வடக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரேட் அதிகம்னு சொல்லி யோசிக்க வேண்டாமுங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருக்குதுங்க. இதை விட கம்மியான பட்ஜெட்லேயும் நம்மக்கிட்ட லேண்டுக்கு இருக்குதுங்க. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குங்க. அதனால் இந்த ஏரியாவில் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் நேராக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பூமியை காட்டுறேங்க. இது கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இல்லைங்க. தண்ணி வசதி எதுவும் இல்லைங்க. இது வெறுங்காடு மென்ஷன் பண்ணி வாங்குறோமுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண்ணாக வந்துடுதுங்க. இது ரோடு பேஸு நல்ல முறையாக உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இதுதான் கட் ரோடு பேஸுங்க. இந்த ரோட்டில் நீங்கள் நேராக போனீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் வந்துருமுங்க. ஒத்தக்கால் மண்டபம் வழியாகவும் இந்த பூமிக்கு நீங்கள் வந்துக்கலாமுங்க. இதை பாருங்கள், இது வரைக்கும் ரோடு பேஸ் இருக்குதுங்க. உங்கள் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி கிடைக்குமுங்க. 120 அடிக்கு மேலே தான் கிடைக்குமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடுகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கொடுக்குறது ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.